யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது கும்பராசிக்கான பலன்கள். கும்பராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். கும்பராசிக்காரங்களுக்கு திடீர் திடீர்னு ஒரு யோகம் வரும். அதாவது குபேர யோகமே வரதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்குது. வந்தால் பெரிய யோகம்தான், சின்ன சின்ன யோகமெல்லாம் எங்களுக்கு வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடியது கும்பராசியில் ராகு உட்காந்துருக்கு. ராகு வந்து நேரடியாக குருவோட தொடர்பில் இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடுகள்லாம் வந்து வந்து தான் போகும். திடீர்னு கோவிலுக்கெல்லாம் போகிறது, ஆன்மீகமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இரண்டில் வந்து சனி இருக்கிறதுனால நமக்கு சனியுடைய தாக்கம் கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையான விஷயங்கள் கரெக்டாக செய்யக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட யோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய யோகங்கள் நமக்கு இருக்குது. திடீர் திடீர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு வந்து ராசியில் உட்காந்துருக்குன்னு சொன்னாலே அது வந்து ஒரு லக்ஸுரியாக வாழறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து சுகம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி யோகங்கள்லாம் நிச்சயமான முறையில் இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா குரு வந்து நேரடியாக உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருக்க சனியை தொடர்பு கொள்ளும். அப்போ என்ன நடக்கும்னா தன ரீதியான விஷயங்கள் நல்ல பிராப்தங்கள் கிடைக்கும். தொழில் விருத்தி அடையும், தொழில் மேன்மை அடையும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, வேலையில் மாற்றம், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிங்களா தாராளமாக பிளான் பண்ணி போகலாம். மாணவர்களுக்கு ஃபாரினில் போய் தான் நான் படிப்பேன் அடம் பிடிக்கிறவங்களுக்கு தாராளமாக வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழில் கேது இருக்க காரணத்தினால உங்களுக்கு வந்து அடிக்கடி தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நட்புகள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரேக் அப்பப்போ வரும். ஆனாலும் திரும்பவும் கூட்டு தொழில் நல்ல விருத்தி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விளையாட்டுத்தனமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பெருசாக எடுக்கக்கூடிய நபர்கள். அதனால் சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுங்க. கோவத்தெல்லாம் மைண்டில் வச்சுக்க வச்சுக்காதீங்க. அன்பாக பேச பழகிக்கோங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக நடந்துக்க தான் அவங்களுக்கு தெரியும். இயற்கையாகவே ராகுவோட நட்சத்திரங்கள், ராகு வேற அங்கே உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போகிறது தான் பிடிக்கும். அதுதான் நேச்சரான ஒரு கேரக்டராகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் அன்பாக பேசி பழகிக்கோங்க. ரெண்டில் சனி இருக்கிறதுனால ரொம்ப எளிமையாக இருக்கணும். எதை பண்ணாலும் நான் வந்து லக்ஸுரியாக தான் பண்ணுவேன், பெருசாக தான் பண்ணுவேன், ஆடம்பரமாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் மாற்றிட்டு எளிமையாக பண்ணுறது. சாப்பாடு விஷயத்தில் எளிமையாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அதாவது இந்த பழைய சாதம் சாப்பிட்றது, நேற்று இருந்த குழம்பை சூடு பண்ணி சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். என்னடா இப்படி சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. சனி ரெண்டாவது வீட்டில் இருந்தால் பணிவும் கற்றுக்கணும், அதே மாதிரி எளிமையும் கற்றுக்கணும். இதை கற்றுக்கிட்டிங்கன்னா குபேரன் ஆகிறது அப்படின்றது நிச்சயமான ஒன்றா இருக்கும். ராகுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே திடீர் குபேர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் வந்து கும்பராசிக்காரங்கன்னா சொல்லவே வேண்டாம், கலசமே கையில் வந்த மாதிரி தான். உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது வந்தே தீரும். ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து ராகு இருக்கிறதுனால தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கோங்க, முடிஞ்சால் விட்டுடுங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானது. உணவு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய பொருட்களை நீங்கள் சாப்பிடுங்க. பிடிச்சிருக்கு அழகாக இருக்குன்றதுனால எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா பிடிச்சிருந்தா சாப்பிடக்கூடிய ஒரு ஆள், அதனால அதெல்லாம் மாற்றிக்கோங்க. அது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா கோவில் திருப்பணிகளுக்கு கொஞ்சம் உதவி செய்யறதுக்கு முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. பெரிய அமௌண்ட்டு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நூறுரூவா கொடுத்தாலும் ஐநூறுரூவா கொடுத்தாலும் அது ஒரு தொகை தான். அதனால சின்ன சின்ன உதவிகள் செய்ய கற்றுக்கோங்க. கோவில்களுக்கு போனீங்கன்னா தான தர்மங்கள் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. தான தர்மங்கள் பண்ணுறது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அஞ்சு மோர் வாங்கி யாருக்காவது கொடுத்தா கூட அது தான தர்மம் தான். உடனே பெருசாக அதை இலை போட்டு பரிமாறினா தான் தர்மம்னு நினைக்காதீங்க. செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. தொழில் விருத்தி, வேலையில் நல்ல முன்னேற்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண ரீதியான மழை கண்டிப்பான முறையில் இருக்கத்தான் போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடன்கள் அடையிறது நிச்சயமான ஒன்று. பேங்க் பேலன்ஸ் ஏற்றுறது அப்படின்றது நிச்சயமான ஒன்று. பொறுமையாக நான் சொன்னதை ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பலவிதமான நன்மைகள் அப்படின்றது கும்பராசிக்காரர்களுக்கு வந்தே தீரும். திருமண சிக்கல்கள் இருக்குன்னா அந்த சிக்கல்கள் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு வருஷம்னு சொல்லலாம். இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் திருமண வாய்ப்புகள் கைகூடும். கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பான முறையில் நல்லபடியாக இருக்கும். கேது ஏழில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விரக்திகள் வந்துகிட்டே இருக்கும். விட்டு கொடுத்து போகிறத கற்றுக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது சத்தியமான முறையில் வரவே வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை வழிபாடு சனிக்கிழமைகளில் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஒன்று ஒன்றா வரதை கண்கூடாக பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்பராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.